Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்ப்போம். இப்போது இந்த ஒரு டப்பாவை எடுத்து வைக்கிற பாருங்க, அது நல்லா இருக்குது, யாருக்காவது கொடுத்தா உதவியாக இருக்குது, ஏதாவது போட்டு வச்சுக்கிருவாங்க அப்படின்னு எடுக்கிறேன். ஏன்னா ஸ்கூல் பசங்களுக்கு கூட கொடுக்கலாம், படிப்புக்கு சம்மந்தமான இந்த சின்ன சின்ன பொருளை கூட போட்டு வச்சுக்கிடலாம். இந்த டப்பா வந்து இந்த ஆணி அடிக்கிறதுக்கு அந்த ஆணிக்கு அடியில் கட்டை வரும்ல, அதனுடைய பாக்ஸ் இதப்பா. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும், என்னடா ஒரு குப்பை அள்ளுறதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு. இந்த பிளாஸ்டிக்கு, அதாவது இந்த கதவோடைய இது கட் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள், பாத்ரூம் கதவு வச்சாச்சு. அந்த வீடியோலாம் போடணும்னா நிறைய எடிட்டிங் பண்ண வேண்டியது இருக்குது. நான் பாட்டில் எடுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் பெருக்கி அள்ளுனேன். இந்த வேலை செய்யும்போது மணி எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் விளக்கேற்றி பூஜை பண்ணணும். இது வரைக்கும் ஏன் பண்ணாமல் இருந்தேன்னா, ஃபேனும் போட முடியாது. ஃபேனை போட்டால் என்ன ஆகும்னா, இந்த துகள்கள் இருக்கு இல்லையா, இந்த கட் பண்ணது, அது எல்லாம் பறக்கும். பறக்கும்போது நிறைய இடத்துல தூசி வரும். ஆல்ரெடி நம்ம வீடு மெயினாக இருக்கிறதுனால அப்பப்போ தூசி நிறைய வருது. அதனால் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகவே பூஜை பண்ணுவோம் அப்படின்ட்டு அந்த தம்பி வேலை முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணினேன். இதில் அந்த மிச்சத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் இல்லையா, ஒன்று செஞ்சு கொடுக்குறேன்னாரு. உண்மையிலேயே அருமையாக இருந்துச்சு. நான் வேஸ்ட்டு பண்ணாமல் நான் உங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது என்னென்னா நான் வந்து அப்புறந்தே சொல்லுவேன், ஏன்னா சஸ்பென்ஸாக வைக்கிறேன், சரிங்களா? எதுக்கு அப்படின்னு அப்புறமா சொல்கிறேன். இப்போ இந்த குப்பை அள்ளுறேன்ல, ஈரமான குப்பை அள்ளுனாலும் சரி, தூசி நிறையா இருக்கிற குப்பை அள்ளுனாலும் சரி, புது முறம் நம்ம வாங்கிட்டோம்னா கூட அது மேலே இப்படி கவர் போட்டு அள்ளுனா நல்லாயிருக்கும்ப்பா. எதுக்குன்னா குப்பையை, அதாவது முறத்தில் கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் இந்த குப்பை அள்ளும்போது இந்த குப்பையோடைய அந்த தூசியெல்லாம் முறத்தில் பட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி முறத்தை கழுவணும். அதனால் இந்த மாதிரி நான் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு ஈஸியாக இருக்குது. பெரிய பொருள் இருந்துச்சுன்னா அதை எடுத்து குப்பை போடுற கவரில் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி தூசி அப்புறம் இன்னும் கொஞ்சம் நிறையா கூட இருந்துச்சுன்னா அள்ளலாம். அந்த முறத்துக்கு தகுந்த மாதிரி உள்ளே தள்ளுறத அந்த பாருங்கள், தள்ளுறதுக்கு அளவாக இப்படி அள்ளுனதுக்கப்புறம் முறம் புதுசாகவே இருக்கும். ஆனால் இந்த முறம் புதுசு இல்லை, பழைய முறந்தேன். ஆனால் அழுக்காகாமல் இருக்கும். பாத்ரூமில் கூட குப்பை ஏதாவது இந்த அது இதுன்னு முடி, அப்புறம் இந்த ஷாம்பு பாக்கெட்டு இந்த மாதிரி விழுந்துருச்சுன்னா இந்த மாதிரி நம்ம அள்ளிட்டோம்னா முறமும் சுத்தமாக இருக்கும், நம்ம கையிலையும் ஒட்டாது. இந்த பாருங்களேன், ஈஸியாக எடுக்கலாம். இதை நான் வீடியோவும் போட்டிருக்கேன். இப்படி எடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், முறம் நல்லா இருக்கா? சைடில் இருக்கிறது வந்து சிமெண்ட்டு அவங்க பூசும்போது ஒட்டி வச்சுட்டாங்க, அதாவது போட்டிருக்காங்க, அது ஒட்டிட்டு போக மாட்டேங்குது. இப்போ வீடு க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாள் வேலைப்பா.
இன்னும் ரெண்டாவது மாடி வீட்டு வேலை இருக்குது. இதையெல்லாம் ஏம்மா ஒரு வீடியோவாக போடுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கும் ஒரு காரணம் இருக்குப்பா. நம்மளுக்கு யாராவது உதவி பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட நல்லா பேசுனாங்க, இவங்க உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நெசமாக நினச்சிடாதீங்க. ஏன்னா அவங்களால முடியாது. சொல்லுவாங்க, செய்யலான்னு ஆசைப்பட்டாலும் அவங்களுடைய சூழ்நிலை செய்ய முடியாமல் இருக்கும். அதனால் எல்லா வேலையவும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளே செய்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. சில வீட்டுகளில் எங்களுக்கு வயசாகி போச்சு, எங்களால் இதை பண்ண முடியாது அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிற அந்த வேலைக்கு போய்கிட்டு வர்ற பிள்ளைகளுக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்காக இந்த வீடியோ. நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்யும்போது அவங்களுக்கும் நம்ம மேலே ஒரு மரியாதை வரும், அவங்களுக்கும் கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு நிறைய வேலைகள்ப்பா. வேலை ஒரு பக்கம் அப்படின்னா இந்த ட்ராவல் பண்ணுறாங்க பாருங்கள் ஆஃபீஸுக்கு, அது நிறையா நேரமாகுது. அதனால் வீட்டில் இருக்கிற நம்ம கொஞ்சம் உதவி பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.